ஹாய் ஃபீனிக்ஸ் பேர்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பத்து வருஷம் ஆச்சு இந்த சம்பவம் நடந்து. இந்த துயரமான இந்த ட்ராஜடியான சம்பவம் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாலில் நடக்குது. இப்போ பத்தாவது வருட கரெக்டாக நினைவாஞ்சலி நம்ம செலுத்திட்டு இருக்கோம். மலேசியாவிலிருந்து சைனாவுக்கு கிளம்புன ஒரு ஃப்ளைட்டு கிளம்புன ஒரு மணி நேரத்திலேயே எதிர்பாராத விதமாக தன்னுடைய பாதை மாறி கடலில் விழுந்து நொறுங்குது. அதிலிருந்த இரநூத்தி இருபத்தி ஏழு பேசஞ்சர் ப்ளஸ் பன்னெண்டு க்ரூ மெம்பர் டோட்டலி இரநூத்தி முப்பத்தி ஒம்பது பேரும் கடலில் மூழ்கி பரிதாபமாக இறக்குறாங்க. அவங்களில் ஒரே ஒருத்தருடைய டெட் பாடி கூட இன்ன வரைக்கும் நமக்கு கிடைக்கல. இதில் பல பேர் குழந்தைங்க, குறிப்பாக சைனாவிலேருந்து ஒரு நூற்றம்பத்தி மூணு பேர், மலேசியாவிலேருந்து ஐம்பது பேர், இந்தியாவிலேருந்து ஒரு அஞ்சு பேர், இது போல் பல நாடுகளுடைய மக்கள் அதில் போய் இறந்துருக்காங்க. பத்து வருஷம் ஆனாலும் ஒவ்வொரு வருஷமும் கரெக்டாக அந்த மார்ச் மாதம் அந்தந்த நாட்டு மக்கள் அந்தந்த கவர்மெண்ட் கிட்ட எதனா அப்டேட் இருக்கா, என்ன ஆச்சு எங்கள் குழந்தைங்களுக்கு, என்னதான் நடந்துச்சு இந்த விபத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி, என்னதான் ஆச்சு இந்த ஃப்ளைட்டுக்கு? சிக்னல் ப்ராப்ளமா? சில பேர் இந்த ஃப்ளைட்டோட பைலட்டு இந்த ஃப்ளைட்டை ஹைஜாக் பண்ணி கடத்தி கொண்டு போய் லிட்டரலாக இரநூத்தி இருபத்தி ஒம்பது பேரையும் கடலில் மூழ்கடிச்சு கொன்னு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃப்ளைட்டு கிளம்புன ஆரம்பத்திலிருந்து இந்த ஃப்ளைட்டு மூழ்கினதுக்கு அப்புறம் இன்வெஸ்டிகேஷன் எந்தெந்த கோணத்துலலாம் போச்சு அப்படின்னு இரநூத்தி முப்பத்தி ஒம்பது பேருக்கும் பத்தாவது வருட நினைவஞ்சலி நம்ம சேனல் மூலயமா செலுத்திட்டு அவங்களுக்கே இந்த வீடியோவையும் டெடிகேட் பண்ணிடலாம் வாங்க. Welcome to Phoenix Universe. March எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு நள்ளிரவு பன்னெண்டு நாற்பத்தி ஒரு மணிக்கு மலேசியன் ஏர்லைன்ஸை சேர்ந்த ஃப்ளைட் த்ரீ செவன்ட்டி அப்படின்ற விமானம் மலேசியாவில் இருக்கிற கோலாலம்பூர் ஏர்போர்ட்லேருந்து சைனாவில் இருக்கிற பீஜிங் ஏர்போர்ட்டுக்கு டேக் ஆஃப் ஆகுது. அது டேக் ஆஃப் ஆன எக்ஸாக்டாக இருபது நிமிஷத்துலேயே நள்ளிரவு ஒரு மணி ஒரு நிமிடம் அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி எழுநூறு மீட்டர், அதாவது முப்பத்தி ஐந்தாயிரம் அடி உயரத்துக்கு மேலே பறந்து போது ஏசிஏஆர்எஸ் அகார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய aircraft communication addressing and reporting system. இது என்ன அப்படின்னா ஒரு டேட்டா டிரான்ஸ்மிட்டிங் சாஃப்ட்வேர். அதாவது மேலே உயரத்தில் பறந்துகிட்டு இருக்கிற ஏர்கிராஃப்டோட எக்ஸாக்டான பர்ஃபார்மன்ஸை கீழே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் ரூமுக்கு எக்ஸாக்டாக டிரான்ஸ்மிட் பண்ணிட்டு இருக்கிறது தான் இந்த சாஃப்ட்வேரோடைய வேலை. இந்த சாஃப்ட்வேர் கரெக்டாக ஒரு மணி ஏழாவது நிமிடத்தில் செயலிழந்து போகுது. அதுக்கப்புறம் ஏர்கிராஃப்டோட காக்பிட்டில் இருக்கக்கூடிய பைலட்ஸ்க்கும் கீழே இருக்கிற ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் ரூமுக்கும் இடையேயான வாய்ஸ் கம்யூனிகேஷனும் கரெக்டாக ஒரு மணி பத்தொன்பதாவது நிமிடத்தில் கட் ஆகுது. வரிசையாக எல்லா சாஃப்ட்வேரும் செயலிழந்து போக கடைசியாக டிரான்ஸ்பாண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளேனுக்கும் கீழே இருக்கிற ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் ரூமுக்கும் இருக்கக்கூடிய டேட்டா டிரான்ஸ்பாண்டரும் ஒரு மணி இருபத்தி ஓராவது நிமிடத்தில் செயலிழந்து போகுது. அந்த நேரத்தில் அந்த விமானம் மலேசியாவோட ஏர் பார்டரை கிராஸ் பண்ணிட்டு வியட்நாம் கண்ட்ரியோட ஏர் ஸ்பேஸை கடந்து போகுது. அந்த நேரத்தில் என்ன சுச்சுவேஷன்னா கீழே கிரவுண்டில் இருக்கிற ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் ரூமுக்கும் ஏர்கிராஃப்ட்டுக்கும் எந்த விதமான வாய்ஸ் கம்யூனிகேஷனும் இல்லை.
டேட்டா டிரான்ஸ்ஃபர்மேஷனும் இல்லை. நிறைய சாஃப்ட்வேர் ஃபெயிலியர் ஆனதுனால அவங்களால மேப்ஸையும் ஆக்சஸ் பண்ண முடியாமல் போயிருக்கலாம். அதனால அவங்களுக்கு ரூட்ஸும் கிளியராக தெரியாமல் போயிருக்கலாம். உடனடியாக மலேசியன் ஏர்லைன்ஸ் மலேசியாவோட மிலிட்ரி கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. உடனடியாக மலேசியன் மிலிட்ரியும் அவங்களுடைய ரேடாரை யூஸ் பண்ணி அந்த விமானத்தை சர்ச் பண்ணுறாங்க. மிலிட்ரி ரேடார் அந்த விமானத்தை ஒரு மணி முப்பது நிமிடத்தில் கண்டுபிடிக்கும் போது அந்த விமானம் தன்னுடைய வழக்கமான சைனாக்கு போகிற பாதைக்கு பதிலாக அப்படியே திரும்பி ஆப்போசிட் சைடில் இந்தியன் ocean ஐ நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இந்திய பெருங்கடல்ல இருக்கிற அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் சுத்தி இருக்கிற கடற்பகுதிக்கு மேல இந்த விமானம் பறந்துகிட்டு இருக்கும்போது மிலிட்ரி ரேடார் அதுல இருந்தும் கரெக்டா ரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடத்துல இந்த விமானத்தோட சிக்னல் துண்டிக்கப்படுது. இப்போ இந்த flight out of network and out of reachable area. அந்த நேரத்தில் அந்த ஃப்ளைட்ல இருந்த இருநூத்தி முப்பத்தி ஒன்பது பேருடைய மனநிலையும் என்னவா இருந்திருக்கும்? உடனே மலேசியா, சைனா இந்த ஃப்ளைட்டை எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இனிஷியலா ஒரு சர்ச் மிஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. தேடல் எங்க தொடங்குதுன்னா சவுத் சைனா கடற்பகுதியிலிருந்து கீழே இந்திய பெருங்கடல்ல இருக்கிற அந்தமான் நிக்கோபார் கடற்பகுதி வரைக்கும் தொடங்குது. அன்பார்ச்சுனேட்லி மலேசியா, சைனா கவர்மெண்ட்ஸால இந்த விமானத்தை கண்டுபிடிக்க முடியல. இந்த ஆக்சிடென்ட் நடந்து ரெண்டு வாரம் கழிச்சு மார்ச் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு Malaysian prime minister Najib Razak அவர்கள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மேக் பண்றாங்க. இம்மர்சாட் செயற்கைக்கோள்ல பதிவான ரெக்கார்டிங்ஸ் அண்ட் யூகே உடைய ஏர் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் பிரான்ச் அவர்கள் நடத்திய இன்வெஸ்டிகேஷன் படி நம்மளுடைய மலேசியன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான ஃபிளைட் த்ரீ செவன்டி இந்தியன் ocean ல இருக்கிற ஆஸ்திரேலியா நாட்டுக்கும் சவுத் வெஸ்ட் பக்கமா எங்கேயாவது டீப்பான இடத்துல கிராஷ் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்றார். ஸோ ஆப்வியஸா இன்டைரக்டா அவர் என்ன சொல்றாருன்னா ஃபிளைட்ல இருந்த இருநூத்தி முப்பத்தி ஒன்பது பேரும் கடல்ல விழுந்து இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றார். இந்த ஃபிளைட் மாயமாகி ஒரு பதினாறு மாசத்துக்கு அப்புறம் ஜூலை இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினைந்து இந்தியன் ocean ல இருக்கிற ரீயூனியன் கண்ட்ரியில கடற்பகுதியில ஒரு விமானத்துடைய ரைட் விங்கு பிளாப்பரான் கிடைக்குது. பிளாப்பரான் அப்படின்னு சொன்னா விமானத்தினுடைய விங்கில மேலும் கீழும் அசையக்கூடிய ஒரு பொருள். இந்த பிளாப்பரான் இன்வெஸ்டிகேஷனுக்கு உள்ளாக்கப்படுது. அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு உள்ளாகவே இந்தியன் ocean ஐ ஒரு எல்லையா வச்சிருக்கிற Tanzania, Mozambique, South Africa, Madagascar, Mauritius இந்த நாடுகளுடைய கடற்பரப்புல கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு விமானத்தினுடைய உதிரி பாகங்கள் கண்டுபிடிக்கப்படுது. இந்த இருபத்தி ஏழு உடைந்த உதிரி பாகங்கள்ல ஒரு மூணு பீஸ் இந்த ஃபிளைட் த்ரீ செவன்ட்டிக்கு சொந்தமானது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. அதுல ஒன்னு ரீயூனியன் நாட்டில் கிடைச்ச பிளாப்ரான், இன்னும் ரெண்டு பீஸ் மடகாஸ்கர் கடற்பகுதியில் கிடைச்ச கேபின் இன்டீரியர் போர்ஷன்ஸ். இந்த உடைந்து போன ரெண்டு கேபின் இன்டீரியர் பகுதியை ரிசர்ச் பண்ணும்போது ரிசல்ட் என்ன சஜஸ்ட் பண்ணுச்சுன்னா இந்த விமானம் கடுமையா உடைந்து சேதமாயிருக்கு. ஆனா வானத்துல பறந்துகிட்டு இருக்கும் போதே இந்த விமானம் உடைந்து கடல்ல விழுந்ததா இல்ல கடல்ல விழுந்ததுனால இந்த விமானம் உடைந்ததா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. கடைசியா மலேசியா, ஆஸ்திரேலியா, சைனா இவங்க எல்லாருமே ஜூலை ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த கேஸ் அபிஷியலா க்ளோஸ் பண்றாங்க. மலேசியா கவர்மெண்டோடைய நோட் என்னன்னா மெக்கானிக்கல் மால்ஃபங்க்ஷன், விமானத்துக்குள்ள ஏற்பட்ட ஏதோ ஒரு பழுதின் காரணமாக பைலட்டால் ஆட்டோ பைலட் மோடை எனேபிள் பண்ண முடியாமல் பைலட்ஸ் மேனுவலாக இன்புட் கொடுத்துருக்காங்க. அந்த இன்புட் ஃப்ளைட்டோட பாத்தை மாற்றி இருக்கலாம். அடுத்தடுத்த தவறான இன்புட் காரணமாக ஃப்ளைட்டு நிலை தடுமாறி கடலில் விழுந்திருக்கலாம் அப்படின்னு கேஸை க்ளோஸ் பண்ணுறாங்க. இது போல் பல இன்வெஸ்டிகேஷன் இதுக்கு பின்னாடி இருந்துச்சு. மெக்கானிக்கல் ஃபெயிலியர்லேருந்து பைலட்டு இந்த ஃப்ளைட்டை ஹைஜாக் பண்ணி சூசைட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, நம்ம முன்னாடியே பார்த்த போல் ஏசி, ஏஆர்எஸ், அக்கார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டிவைஸ் அந்த டிரான்ஸ்பாண்டர் இது எல்லாமே ஃப்ளைட்டோட உள்பக்கத்திலிருந்து ஆஃப் ஆகியிருக்கு. But according to airport authorities, flight take off ஆகிறதுக்கு முன்னாடி captain, first officer, crew members கிட்ட எந்த விதமான ஒரு டவுட்டான ஒரு சஸ்பீஷியஸ் ஆக்டிவிட்டியும் நாங்கள் பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல அமெரிக்காவில் இருக்கிற நியூயார்க் மேகசின் ஒரு ஆர்டிகல் ரிலீஸ் பண்றாங்க. அதுல பைலட்டோட ஹோம் ஃபிளைட் சிமுலேட்டர்ல இருக்கிற ரெக்கார்டிங்ஸ் உண்மையாலுமே இந்த ஃபிளைட் த்ரீ செவன்ட்டி கடைசியில காணாம போன பாத்தை நமக்கு ரீக்ரியேட் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஃபிளைட் சிமுலேட்டர்னா என்ன? இது ஒரு மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் டிவைஸ். இதை வீட்லயே நம்ம வச்சுக்கலாம். உண்மையாலுமே ஒரு ஏர்கிராஃப்டை எப்படி நம்ம டிரைவ் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன இன்புட்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சிமுலேட் பண்ற ஒரு ட்ரைனிங் பர்பஸ்க்கான ஒரு மெத்தடு தான் அந்த ஃபிளைட் சிமுலேட்டர். ஸோ அந்த பைலட்டோட வீட்டில் இருக்கிற ஹோம் ஃபிளைட் சிமுலேட்டரில் இருக்கிற ரெக்கார்டிங்ஸ், அதுக்கு கொடுத்த இன்புட்ஸ் எல்லாமே ரியல் டைம் ஒரு ஃபிளைட்டுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஃபிளைட் த்ரீ செவன்ட்டி இந்தியன் ocean இல் பாதை தடுமாறி தவறான பாதையில் போச்சு பார்த்தீங்களா, அதுக்கு மேட்ச் ஆச்சு. ஸோ இது ஒரு பைலட்டோட மாஸ் சூசைடல் அட்டம்ப்ட் அப்படின்னு New York magazine article raise பண்றாங்க. இன்னும் சில இன்வெஸ்டிகேஷன்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, உடைந்து போன விமானத்தினுடைய உதிரி பாகங்களை வச்சு பார்க்கும்போது உக்ரைன் ரஷ்யா பிரச்சனையில மலேசியா ஏர்லைன் செவன்டீன் அப்படின்ற ஒரு விமானம் சுட்டு தாக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா, இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு பேர் கூட அதில் இறந்துட்டாங்க. அதே சம்பவம் போல இந்த விமானம் ஒரு மிசைல் தாக்குதலாக இருக்கலாம் அப்படின்னு கணிக்கிறாங்க. பட் அந்த நேரத்தில் இந்தியன் ocean உக்கு மேலே எந்த ஒரு மிசைலும் ஏவப்படலை அப்படின்றது தான் உண்மை. இது போல மெக்கானிக்கல் ஃபெயிலியர்ல தொடங்கி ஃபிளைட் ஹைஜாக் வரைக்கும் பல ஸ்பெகுலேஷன் இருந்தாலும் இதுதான் நடந்துச்சு அப்படின்னு ஆணித்தரமாக நம்மளால சொல்ல முடியல. ஏன்னா இந்த ஃபிளைட்டோட ஃபிளைட் ரெக்கார்டர், அதாவது பிளாக் பாக்ஸ் கிடைக்கல. இதுதான் மலேசியன் ஏர்லைன்ஸ் ஃபிளைட் த்ரீ செவன்ட்டியோடைய ஸ்டோரி. ஹைஜாக் இல்லைனா நேச்சுரல் ஆக்சிடென்ட் இதில் எதுவாக இருந்தாலும் ஒன்ஸ் அகைன் அந்த இருநூத்தி முப்பத்தி ஒன்பது பேருடைய ஆத்மாவும் சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்தாவது வருட நினைவஞ்சலியும் செலுத்திட்டு இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். இது போல வேற எதுனா ரியல் ட்ரூ இன்சிடென்ட்ஸை நம்ம சேனல்ல பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அது என்ன கண்டென்ட் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Until then take care, bye bye Phoenix birds.